Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம பீக்கங்காய் பஜ்ஜி செய்யலாம். பீக்கங்காய் கடையல்னு கூட சொல்லுவாங்க. இப்போ ஒரு குக்கரில் அதுக்கு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் தாளிச்சிக்கோங்க. இதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய், வர மிளகாயும் சரிக்கு சரி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகா, 2 வர மிளகா நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம தோல் சீவி கழுவி கட் பண்ணி வச்ச பீக்கங்காய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பீக்கங்காயோட தோலை வந்து தூக்கி எறிஞ்சிடாதீங்க. 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. அந்த தோலில் வந்து தேவையான உப்பு மஞ்சள் சேர்த்துக்கோங்க. பீக்கங்காய் தோலில் சட்னி பண்ணால் சூப்பராக இருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் நான் பீக்கங்காய் தோல் சட்னி போடுறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே போட்டாச்சு. இப்போ உப்பு தேவையான உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வதக்கிடுங்க. பீக்கங்காயும் நல்லா தண்ணி வரும். நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 விசில் விட்டிங்கன்னா சூப்பரான பீக்கங்காய் பஜ்ஜி ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ பாருங்கள், தண்ணி இருத்துட்டு நல்லா மசிச்சிங்கன்னா சூப்பரான பீக்கங்காய் பஜ்ஜி ரெடி ஆயிரும். இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சூப்பரான பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு.